Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் சத்துணவு திட்டத்தில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான முழு விவரங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, என்னென்ன பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க, ஸோ அதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். பதவிகளின் பெயர், கல்வித்தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி, என்னைக்குள்ளே விண்ணப்பிக்கணும் போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் சத்துணவு திட்டம், மாவட்ட ஆட்சித்தலைவர் சத்துணவு பிரிவு, சத்துணவு பிரிவு அலுவலகத்தில் பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கான டீட்டெயில்ஸ் வீடியோ அது. அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். இதுவரை பார்க்கலாம், நீங்கள் போய் பார்த்துக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தகவல் தொகுப்பாளர், கணினி அனுபவத்துடன் கூடிய உதவியாளர், ஸோ இந்த இரண்டு விதமான பதவிகளுக்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கு விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து விண்ணப்ப படிவத்தினுடைய லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ விண்ணப்பிக்க வந்து கட்டணம் வந்து கிடையாது. எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னா, ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை கடவு சீட்டு அளவு நிழற்படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ அந்த பாக்ஸில் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிடுங்க.
அந்த ஃபோட்டோவுக்கு மேலே சைன் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர், உங்களுடைய நேம் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதணும். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலும் எழுதணும். அதுக்கடுத்தாக உங்களுடைய முகவரி, வசிப்பிட முகவரி, கைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பரு, பிறந்த தேதி மற்றும் வயது, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா பாலினம், தகப்பனார் பெயர், கல்வித் தகுதி, தொழில்நுட்ப கல்வித் தகுதி, தமிழ் தட்டச்சு, ஆங்கிலம் தட்டச்சு, அதுக்கான டீட்டெயில்ஸு, கணினி கல்வித் தகுதி, முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதனுடைய விவரம். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அதோடைய டீட்டெயில்ஸ் வந்து எழுதணும். அதுக்கடுத்த மிக மிக முக்கியமான விஷயம், வசிப்பிடத்திலிருந்து மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகம் தூரம் எத்தனை கிலோமீட்டர்ன்றது நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு மறக்காமல் உங்களுடைய கையொப்பத்தை போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர், சத்துணவு பிரிவு அலுவலகம், தென்காசி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகம், தென்காசி ஆறு இரண்டு ஏழு எட்டு ஒன்று ஒன்று என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கிற மாரி விண்ணப்பிக்கணும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து அலுவலக உதவியாளர் பதவிக்கும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், இரு சக்கர வாகனம் ஓட்ட தெரிந்தவராக இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள மாவட்ட ஆட்சித் தலைவர் சத்துணவு பிரிவு அலுவலகத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் தகவல் தொகுப்பாளர் மற்றும் கணினி அனுபவத்துடன் கூடிய உதவியாளர் ஆகிய இரண்டு பணியிடங்களுக்கு தகுதியுள்ள நபர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்பளம் எவ்வளோ தராங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா மாதம் ரூபாய் பதினஞ்சாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது, பர்மனன்ட் போஸ்ட்லாம் வந்து கிடையாது. இந்த பணியிடம் பார்த்தீங்கன்னா பதினோரு மாத காலத்திற்கு மட்டுமே அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணி நியமனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணி நியமனம் செய்வதற்குரிய தலைவர் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் தான். அவரே பார்த்தீங்கன்னா தகுதியான ஆட்களை உரிய முறையில் எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு தேர்வு செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட்டார அலுவலகங்களில் உடன் பணிபுரியும் வகையில் இப்பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா பணி நியமனம் செய்யப்படும் பணியாளர்களிடமிருந்து ரூபாய் இருநூறுக்கான முத்திரைத்தாளில் ஒப்பந்த பணி பத்திரம் பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணி அமர்த்தப்படும் பணியாளர் பார்த்தீங்கன்னா வேலை திருப்திகரமாக இருப்பின் இப்பணியிடத்திற்கு உரிய பணி தொடர் ஆணை பெறப்பட்டு பணிக்கால நீட்டிப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுறது அவங்களுக்கு சர்டிஃபிகேஷனாக இருந்தது அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் வந்து நீட்டிப்பு செய்வாங்க, பணிக்காலம் வந்து நீட்டிப்பு செய்வாங்க. ஒவ்வொரு பதினோரு மாத காலம் முடிவிற்கு பின் இடைவெளி விட்டு பணியிடம் வந்து புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கிட்ட மிக முக்கியமான விஷயம், இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா தற்காலிகமானது. எவ்விதமான முன்னுரிமையோ அல்லது பணி நிரந்தரம் செய்ய கோரவோ இயலாது. அதுக்கடுத்தாக இப்பணியிடம் பார்த்தீங்கன்னா அரசு அனுமதிக்கும் காலம் மற்றும் நிதி ஒதுக்கீடு வழங்கப்படும் காலம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு அலுவலரின் விதிமுறைகள் பொருந்தாது. ஸோ இந்த போஸ்டிங் வந்து பொருந்தாது. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் முடிச்சிருக்கலாம். அது எந்த பேட்டர்னில் முடிச்சிருக்கணும் அப்படின்னா ten plus two plus three. So இந்த பேட்டர்னில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். டென்த்து, டுவெல்த்து, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிகிரி த்ரீ இயர்ஸ் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த பேட்டர்னில் முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கணினியில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸ் அனுபவம் இருக்கணும். குறைந்தபட்ச கீழ்நிலை தட்டச்சியில் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். சரிங்களா, குறைந்தபட்சம். அதுக்கடுத்த வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது முதல் நாற்பது வயதிற்கு மிகாமல் இருக்கணும். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.